ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்கள் வீடியோ என்னடி பண்ணுறாத சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்ட வீடியோவில் எனக்கு என் என்கிட்ட லைவில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உப்பு வந்து ஒரு சில பேர் கரெக்ட் அதிகமாக கோவப்படாதீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. முன்னெல்லாம் எனக்கெலாம் கோவமே வராதுங்க. வந்தாலுமே அந்த அளவுக்குலாம் கோவப்பட மாட்டேன். அதுக்காண்டி நான் கோவமே படாத நல்ல பொண்ணுலாம் சொல்ல மாட்டேன். எனக்குமே கோவம் வரும். அதிகமாக எதையாச்சும் நினச்சி யோசித்தேன் அப்படின்னா எனக்கு அதிக அப்பப்போக்கி எனக்கு குனிஞ்சிக்கிட்டு நிமிரும்போது தலை சுற்று அந்த மாதிரிலாம் நிறைய டைம் எனக்கு வந்திருக்குங்களா. அதனால தான் ஆஸ்பத்திரிக்கு இன்றைக்கி காலையிலேயும் செக் பண்ண போனேன். மாத்திரை மருந்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, உங்ககிட்ட காட்டுறேன். ஆல்ரெடி பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லையா பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டதுக்கு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், பாட்டிக்கு பரவாயில்ல இப்போ நார்மலாக இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு பாட்டியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டு வந்தது இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. எனக்குமே கொஞ்சம் ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இல்லைங்கிறனால வண்டியில் அவ்வளோவா ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயந்துக்கிட்டு போகலை. இன்றைக்கி காலையில் எனக்குமே கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு பாட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோங்களா. அங்கே போய் பார்த்தோம்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்லையுமே நான் அதிகமாகலாம் இப்போல்லாம் நோண்டுறது கிடையாது. இருந்தாலுமே நைட்டு கரெக்டான டயத்துக்கு எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேக்கி, அதிகமாக எதையாச்சும் நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா முன்னெல்லாம் வண்டி டியூப் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்களா. இப்போ கட்டிலு டியூபும் வேறு, அம்மாவும் வேறு வர்றதுனால நமக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குங்கிறத நினச்சி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு மேலே வந்து கூரை மாற்றணும். உங்களுக்கே தெரியும் நிறைய இடத்துல ஓட்டை கிடக்கும். போன வாரம் வந்து பணம் குறைவாக இருந்ததுனால ஒருத்தங்களை மட்டும் மேலே வந்து கூரை போட வச்சதுனாலையோ என்னமோ தெரில, அவங்க சரியாகவே போடலை. இந்த டைம் ரெண்டு பேர் வந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் வாங்குவாங்க. கம்பு அதுக்கானது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி கொண்டுட்டு வரணும், அதுக்குமே நமக்கு எண்ணூறுபா கிட்ட. இப்படி எதையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறனால நினைக்கிறேன் எனக்கு மறுபடியும் அந்த தலை சுற்று வந்துருச்சு. ராத்திரி ஆனால் கொஞ்சம் அவ்வளோவா தூங்க முடியல. வெளியிலுமே ஒரு தகரம் மாதிரி போட்டு மழை நேரத்துலையுமே வீட்டுக்குள்ளே சமைக்காத அளவுக்கு வெளியிலையுமே சமைக்கணும். இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் சடனாக ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னா அதை எதையாச்சும் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதிரி வருதுன்னு நான் என்னுடைய யோசனை அந்த மாதிரி இருக்குது. அதனால் இனிமேல் அதிகமாக எதையும் நினச்சி யோசிக்கக்கூடாதுன்னு டாக்டருமே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு வந்து அட்மிட் ஆகி இருங்க, ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப இதாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாப்பா ரெண்டு பேரையும் விட்டுட்டு நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி இருக்க முடியாது. அதனால் சாப்பாடு விஷ வகைகளாக இருக்கட்டும் எல்லா எதையுமே, ஏன்னா நானே நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவேன், எதையுமே யோசிக்கிறதுனால எதையுமே கூட்டவும் முடியாது குறைக்கவும் முடியாது இல்லைங்களா. அதனால் நிறைய விஷயத்த நினச்சி கவலைப்பட மாட்டேன். ஆனால் நாள் நெருங்க நெருங்க நிறைய கவலை வருதா என்னங்கிறது எனக்கு தெரில. சரி, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் டே விளாக் எடுத்துருக்கிறேன். முதல்ல அதை பாருங்கள். பாட்டி அட்மிட் பண்ணி நாங்கள் டிஸ்சார்ஜ் கூட்டிகிட்டு வந்தது அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு கொடுத்த மாத்திரைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம தமிழ்நாட்டில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலுக்கும் எங்கள் வீட்டுக்கு ரொம்ப பக்கங்க. அங்கே வந்து இந்த மாதிரி சீட்டு எடுப்போம் நம்ம. ஆனால் அங்கே வந்து ஒரு சின்ன சீட்டு கொடுப்பாங்க. ஒடிசாவில் கொடுக்குற சீட்டு வந்து இதுதான். மருந்து மாத்திரைகள் எல்லாமே எழுதியிருந்தாங்க. அதனால் அதுக்கப்புறமேட்டி இன்றைக்கி நமக்கு ச ஒரே ஒரு டானிக்கு மட்டும் வெளியில் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அது ரேட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகம். அதனால் வீட்டு வேலை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த டானிக்கை எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்கிறேன். இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்ணுங்களாம். அதுக்கப்புறமேட்டி இது வந்து சாப்பிட்டதுக்கு பிறகு காலையிலையும் நைட்டுக்கும் சாப்பிட்ணுங்களாம். இது வந்து நைட்டுக்கு மட்டும் ஆஃப் மாத்திரை போட சொல்லியிருக்கிறாங்க. கரெக்டாக பத்து நாளைக்கு. அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, மீதி இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களேவும். இதை வந்து தண்ணியில் கலந்து தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி பாப்பா கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவள் எனக்கு ரெகுலராக கரெக்டாக கொடுப்பா ஓராஸ். அதனால் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ டே விளாக்கை பார்த்துட்டு வரலாம். இது வந்து நேற்றுக்குள்ளே டே டே விளாக்குங்க. ஒலை வச்சுட்டு எப்பவும் போல் அடுப்பெல்லாம் மொழுகிட்டு சாம்பல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒலை வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் காய் எல்லாமே கட் பண்ணணும். காய் எல்லாமே கட் பண்ணுற இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். காய் இன்றைக்கி என்னென்ன காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பசலைக்கீரை, கத்தரிக்காய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு முருங்கைக்காய். முருங்கைக்காய் ரேட்டு ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து மூணே மூணு இது மட்டும் வச்சு வாங்கிட்டு வந்திருந்தா, ஒரு மூணு காய் மட்டும். அதனால் இன்றைக்கி இதெல்லாம் போட்டு ஒடிசா ஸ்டைலில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாத்தையுமே இப்போ வெட்டிக்கலாம், சரிங்களா? எல்லாத்தையுமே அரிஞ்சு போட்டதுக்கு பிறகு நம்ம பசலைக்கீரையை போட்டு அது கூட சமைக்கும்போது உண்மைக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ஒடிசாவில் இங்கே வந்து முருங்கைக்காய் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அப்படியே கட் பண்ணி போடுவோம். ஒவ்வொருத்தவங்க உரித்து போடுவாங்க. ஆனால் நான் ஒடிசாவுக்கு வந்ததுக்கு பிறகு தாங்க உரித்து போடுறதையே நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் அப்படியே கட் பண்ணி அப்படியே தான் போடுவேன். எத்தனை பேர் என்ன மாதிரி போடுவீங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இங்கே ஒடிசாவில் நார் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் உரித்து எடுக்கணுங்க. அதுக்கு பிறகு தான் குழம்புக்குள்ளே போடுவாங்க. ஒருத்தவங்க எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அது வந்து நாளைக்கு வைக்கிற குழம்புல அந்த மாதிரி வைப்பேன். அப்படி நான் வ செஞ்சேன் நாளைக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து முருங்கைக்காவை கட் பண்ணதுக்கு பிறகு பாப்பா எனக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்குக்கு தோல் சீவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. பசலைக்கீரையில் உள்ள இலையை எல்லாத்தையுமே பறிச்சிடணும். பசலைக்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இங்கே உள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் போனாலே இந்த மாதிரி கீரை வகையான இல்லை உள்ள எல்லா கீரை வகையானது இருக்கிறதுமே நான் ஒரு அருகம்புல் மாதிரி இருக்கும். ஒரு டைம் நான் வீட்டுக்கு பின்னாடி வயக்காட்டில் பறித்து அதெல்லாம் ரொம்ப நல்லதுங்களாங்க. தலை சுற்றுறதுக்கு இந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இங்கே உள்ளவங்க அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்களேவும், ரொம்ப பிடிக்கும் அது.
இப்போ வந்து வெங்காயம், அப்புறம் வந்து வெங்காயம் மட்டும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எப்போதும் போல் தான் கடுகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் எடுத்து மஞ்சள் பொடியும் வத்தப்பொடியும் போட்டு இப்போ வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இப்போ வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அலசி எடுத்து மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டு போட்டுக்கலாங்களா. இந்த விதையோடு போட்டு அப்புறம் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் எப் எடுத்து சாப்பிடும்போது அந்த விதை நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்குங்களா, சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே சூப்பராக இருக்குங்க. தக்காளி பழமே போட்டு மசாலாவை நல்லபடியாக ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருந்த காய் எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ கொதிக்க வச்சுருக்கிறேன். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வந்ததுக்கு பிறகு உப்பு எல்லாமே டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சாப்பிட போயிடலாம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து க அன்றைக்கி மாதிரியே கருவாடு, இந்த கருவாடு வாங்கினாலே பெரிய பாப்பா வந்து இந்த கருவாடை தாங்க அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்களா, அதனால் பாப்பாவுக்கு வந்து இதை செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதுக்கு பிறகு குழம்பு சாதம் நாங்கள் சாப்பிட போகிறோம். குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும்போதேவும் ஒரு ஏன்னா நேற்று கட்டிலுக்கு க்யூ கட்டணும் இல்லைங்களா, கால் வந்ததுனால அதுக்கு பிறகு ஃபைனலாக காட்ட முடியல. அதனால் சாப்பிட்றதுலேருந்து உங்களுக்கு எடுத்து இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டுக்கு பின்னாடி நான் வந்து கொஞ்சம் செடிகள் எல்லாமே வச்சுருந்தேன். ஆல்ரெடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம குளிக்கிற தண்ணி, பாத்திரம் விளக்குற தண்ணி எல்லாமே வந்து இந்த சைடில் வர்றதுனால அது வந்து ரொம்ப பிரச்சனையாயிருச்சுங்க. செடியெல்லாம் அழுகி போகிற மாதிரி, ஏன்னா இப்போ தான் தழுத்தே வருதுங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் பாத்தி கட்டி நல்லா ஒன்று போல் சரி பண்ணணுங்கிற வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு பிறகு தான் பாட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு பார்த்துட்டு எனக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு காட்டிகிட்டு வரணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படிலாம் க்ளீன் பண்ணி எப்படிலாம் சரி பண்ணியிருக்கேங்கிறத நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோலாம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப் நானும் நாத்தனாரும், அதாவது என்னுடைய ரெண்டாவது மாமனாருடைய பொண்ணும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டோம். பாட்டிக்காக வேண்டி வாழைப்பழம் ஒரு எண்பது ரூபாய்க்கிட்டையும் ஆப்பிள் பழம் ஒரு இரநூறுபாய்க்கு ஒரு கிலோ போல் வாங்கிட்டு போயிருந்தேன். ஏதோ நம் ஏன்னா இது வந்து ஹஸ்பண்டுக்கிட்ட நான் வந்து பாட்டியை பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தேனே தவிர இந்த மாதிரி பாட்டி எதுவுமே நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கல. அம்மா அப்பா ரெண்டு பேருமே பாட்டியை பார்க்க போகலை, நம்மளும் போகலைன்னா அது சரி வராது இல்லைங்களா. அதனால் நாத்தனார் நான் ஆச்சி எல்லாரையுமே பார்த்துட்டு நாங்கள் போன நேரத்தில் அவங்க டிஸ்சார்ஜுமே கொடுத்துட்டாங்களா, அதனால் எல்லாருமே ஒரே பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். சித்தி வந்து காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாதனால வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னேன். வாழைப்பழத்தை எடுத்து இப்போ சித்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கட் பண்ணுறதுக்கு கத்தி எதுவுமே கொண்டுட்டு போகலைங்கிறதுனால அந்த கிளாஸ்லேயே வச்சு சித்தி செம ஸ்டைலாக கட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து வெளியில் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு ஜூஸ் குடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோமேவும்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு சில வினாடி மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அதிகமாக வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு பர்மிஷன் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அட்மிஷன் ஆகி இல்லை இல்லைங்களா, நமக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, யாராச்சும் பார்த்து ஏதாச்சும் சொல்லக்கூடாது. அதனால் இது வந்து ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்து லிஃப்ட்டுக்கிட்ட ஏறி வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்களா, அந்த கிளைமேட் எனக்கு உண்மைக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த இடத்தையுமே பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருந்துச்சுங்களா. அதனால் அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா, எனக்கு ரொம்ப இன்றைக்குமே எலெக்ஷனுக்காக வேண்டி இங்கே ஒரு மீட்டிங் வச்சுருக்கிறதுனால டவுனில் வந்து ஒரு பக்கத்தில் வர்ற ரோடு வந்து அடைச்சிட்டாங்களே இவங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வீடியோக்காக வேண்டி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து லிஃப்ட்டுக்கிட்ட நிற்கிறோம் நாங்கள்.